Hats and Curd.
வணக்கம், நலந்தானே? ரொம்ப நாளைக்கு பிறகு சூடாமணி அவர்களினுடைய ஒரு கதையோடு உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. 1966ல ஒரு கதை எழுதியிருக்காங்க. இரண்டுக்கும் இடையில் அப்படின்றது கதையினுடைய தலைப்பு. இப்போ இவ்வளவு நீண்ட ஆண்டுகள் கழிச்சு அந்த கதையை படிக்கிற போது எனக்கு முதல்ல ஏற்பட்ட உணர்ச்சி வந்து அப்படியே ஒரு தூக்கி வாரி போட்டதுன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருந்தது. ஏனென்றால் இன்றைய வாழ்க்கையில இன்றைய பேரண்ட்ஸ் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை பற்றி அவ்வளவு காலம் முன்னாடி, 58 வருஷம் முன்னாடி அவ்வளவு துல்லியமா எழுதியிருக்காங்க சூடாமணி. இன்றைக்கு நிறைய பேரண்ட்ஸை நம்ம பார்க்குற போது, எஸ்பெஷலி டீனேஜ் சில்ட்ரன் இருக்கிற பேரண்ட்ஸை பார்க்குற போது, அவங்க நம்மள்ட்ட சொல்ற விஷயம் ஒன்றே ஒன்று தான். ரொம்ப குறிப்பாக மகன்களை பற்றி. மகள்கள் இருந்தாலுமே நிறைய பிரச்சனை. ஆனால் மகன்களை பற்றி அவங்க சொல்ற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் என்னன்னா, நம்ம சொல்றது காதுல வாங்க மாட்டேங்கிறான், அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன செய்யறான், எதுவுமே நமக்கு புரிய மாட்டேங்குது. அவன் திடீர்னு ஒரு நேரம் ஒரே சந்தோஷமா இருக்கான், திடீர்னு ஒரு நேரம் பயங்கர டிப்ரெஷன்ல இருக்கான், அவனோட கம்யூனிகேஷனே இல்லை அப்படின்றத வந்து ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு முன்னாடி. இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு குழப்பமா இருக்கிற இந்த காலகட்டத்தில் 66ல சூடாமணி இந்த கதையை எழுதியிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணத்தை ரொம்ப சட்டிலா, ரொம்ப மென்மையா, அப்படியே தொட்டும் தொடாமலும் அவங்க சொல்லியிருக்கிற நேர்த்தியை தான் உங்களோட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த கதையை ஆரம்பிக்கிற போது ஒரு அம்மா, அவங்க பேர் கோமதி. கோமதிக்கு 14 வயசுல ஒரு பையன், அவன் பேர் வாசு. வாசு வந்து பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கான். வாசுக்கு வந்து எல்லா பையனுக்கும் இருக்கிற அதே பிரச்சனை தான். அவன் வந்து அவன் படிச்சு பரீட்சையில பாஸ் பண்ணுவான்ற நம்பிக்கையே அப்பா அம்மாக்கு இல்லை. இப்போ புத்திசாலி இல்லாத பையெல்லாம் கிடையாது, பயங்கர ஷார்ப்பு, பயங்கர புத்திசாலி. ஆனா ஒரு இடத்துல உட்காந்து கவனமா ஒரு 5 நிமிஷம் ஒரு புக்கில் இருக்க ஒன்றை படிச்சான்றது அவன் சரித்திரத்திலேயே கிடையாது. அதுலயும் ரொம்ப குறிப்பா சரித்திரம், பூகோளம், சோசியல் சயின்ஸ் இருக்குல்ல, அதை கண்டாலே அவனுக்கு அலர்ஜி. அதே மாதிரிதான் மொழி பாடங்களும், ஆங்கிலம், தமிழ், இதெல்லாம் படிக்கவே மாட்டேங்கிறான். சரி, இப்படியே போயிடுச்சுனாக்கா அப்புறம் ஸ்கூல் ஃபைனல்ல இவன் ஃபெயில் ஆயிடுவான்னு அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பயம் வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாம கடைசியில கோமதி தான் ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறா. என்ன சொல்யூஷன்னாக்க, தற்செயலா அவங்களுக்கு தெரிய வருது, அவங்க இருக்கிற தெருவுக்கு அடுத்த தெருவிலேயே ஒரு புதுசா குடி வந்திருக்காங்க. அங்க குடி வந்தவங்க வந்து ஒரு அப்பா அம்மாவும் ஒரு பெண்ணும் மாதிரி இவங்களுக்கு தெரியுது. அந்த பெண்ணு வந்து சம்பா அவங்க பேரு. ஒரு 24 25 வயசு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து டியூஷன் எடுக்க போறதா கேள்விப்படுறாங்க. உடனேயே போய் பார்த்து தன்னுடைய மகனுக்கு டியூஷன் எடுக்க சொல்லி கேட்டு அந்த பொண்ணும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. இந்த டியூஷன் ஏற்பாடு பண்ணும்போது கூட கோமதிக்கு ரொம்ப நம்பிக்கை இல்லை. இவன்லாம் ஒழுங்கா போவானா டியூஷனுக்கு, ஸ்கூலுக்கு போறதே வந்து நம்ம செஞ்ச புண்ணியன்ற ரேஞ்சில் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறவன் டியூஷனுக்கு போடானா ஒழுங்கா போவானா அப்படின்னு கோமதிக்கு பயங்கர கன்சர்ன் தான். பட் சும்மா இருக்க முடியாதே, ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும் தானே. அவங்களால சொல்லி கொடுக்க முடியாது, அவங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, அவங்க கூடலாம் உட்காந்து அவன் படிக்கவே மாட்டான் அவன். சரி பார்க்கலான்னு பார்த்தா என்ன ஆச்சரியம் பாருங்களேன், டியூஷன் ஆரம்பிச்சு ஒரு வாரம் கூட ஆல வாசு அப்படியே ஆளே மாறி போயிட்டான். அவ்வளோ ரெகுலரா டியூஷனுக்கு போறான். டியூஷன் வந்து சாயங்காலம் 5 மணின்னு வைங்க, இவன் 4, 4:15க்கே கிளம்பி போயிடறான். பக்கத்து தெரு தான். பட் டியூஷன் முடிஞ்சு கூட ரொம்ப நிதானமா தான் வரான். எங்கடா எங்கேயோ சுத்திட்டு வரியானா, எங்கேயும் சுத்தல, டியூஷன் மிஸ் வீட்லயே தான் இருக்கான். அங்கிருந்து வீட்டுக்கு அப்படி வரான். மற்ற வெளியில சுத்துறது, ஃப்ரெண்ட்ஸோட போறது எல்லாம் கம்மியாயிருச்சு. கோமதிக்கு ஒரே பெருமை தாங்கல. தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்டே சொல்றாங்க, பாத்தீங்களா என்னால எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு எந்த திறமையும் கிடையாதுல்ல, என்னை எப்ப பாரு நீங்க மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பீங்கல்ல, இப்ப பாருங்க இந்த ப்ராப்ளம் நான் எப்படி சால்வ் பண்ணிருக்கேன்றதை பாருங்க அப்படின்னு கோமதி ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் வாசு அடிக்கடி பாடத்தை பத்தி பேசுறான் வீட்டுல. ஆனா பாடத்தை பத்தி பேசல, பாடத்தை சொல்லித் தருகிற டியூஷன் டீச்சரை பத்தி வீட்டுல அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கான். அம்மா, சம்பா மிஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? சோசியல் சயின்ஸ் தான் இந்த உலகத்தை நமக்கு அறிமுகப்படுத்துற முதல் ஜன்னல் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கூட அப்படிதான் தோணுது. இப்போ இவ்வளவு நாள் இந்த சப்ஜெக்ட் எனக்கு பிடிக்காம இருந்ததுன்னு எனக்கே ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு ஒரு நாள் சொல்றான். அம்மா, மிஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணதான் வாசு நீ என்ன சொல்ல வரன்றது கரெக்ட் பண்ற டீச்சருக்கு புரியும்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன தான் எனக்கு தெரியுது என் கையெழுத்து மோசமா இருக்கு. கோமதி இதைத்தான் 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கா. டீச்சர் சொன்ன பிறகுதான் எனக்கு இது தெரிய வருது. அதனால இனிமே ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கம் ஹேண்ட் ரைட்டிங் எழுதி தன்ட்ட காட்ட சொல்லி மிஸ் சொல்லியிருக்காங்க. சொன்னதோட மட்டும் இல்லை, அடுத்த நாள்ல இருந்து காலையில ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே எந்திரிச்சு அழகா எழுதி ஹேண்ட் ரைட்டிங் நோட்டை வந்து மிஸ் கிட்ட கொண்டு போய் காட்டுறான் வாசு. இது என்னடா இதுன்னு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெரிய ஆச்சரியம். ஆனா டியூஷன் கிளம்புறதுக்கு முன்னாடி வாசு ஒரு அரை மணி முன்னாடியிலிருந்தே ரெடியாக ஆரம்பிச்சிருவான். அவன் தலையை வந்து அலை அலையா இருக்கிற அந்த சிகையை வாரிக்கிறது என்ன, அப்புறம் அதை கழிச்சு விடுறது என்ன, அப்புறம் அது சுருள் வருதான்னு பார்க்கறது என்ன, திரும்ப வாடுறது என்ன, சட்டை 10 சட்டையாவது போட்டு தூக்கி தூக்கி எரிஞ்சு நல்ல சட்டை கரெக்டாக அமையற மட்டும் விட மாட்டான். அப்புறம் அதோடைய காலர் சரியா இருக்கா, தன்னுடைய ஷூ சரியா இருக்கா, முகத்தை ஒரு 10 தடவை பார்த்துப்பான். டே, பக்கத்துல இருக்கிற தெருவில் டியூஷன் போறதுக்கு என்னடா இவ்வளவு அலங்காரம், கிளம்புடா அப்படின்னு இவன் 4 தடவை கத்தின பிறகுதான் கிளம்பவே கிளம்புவான். தன்னுடைய மகன் கிட்ட நேருகிற இந்த சின்ன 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 மாற்றங்களை கோமதி கவனிக்கிற மாதிரி இல்லை, கவனிக்காத மாதிரி இல்லை. ஏன்னா அவளுக்கு 1000 வேலை. இவன் மாத்திரம்தானே அவளோட கவலை. சமையல் வேலை இருக்கு, வீட்டு வேலை இருக்கு, இவனுக்கு பிறகு வாசுக்கு ஒரு தங்க வேற இருக்கா, அவளை கவனிக்கிற வேலை. இது இத்தனையிலும் பிஸியா இருந்தா கூட கோமதியினுடைய தாய் உள்ளம் தன்னுடைய மகனிடம் நிகழ்ந்து வருகிற அந்த சின்ன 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 மாற்றங்களை ஓரளவு லேசா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு வாசுக்குள்ள அப்படின்ற ஒரு கேள்வியும் அவளுக்குள்ளே எழுகிறது. எந்த நேரமும் சம்பா டீச்சரை பத்தி தான் அவன் பேசிக்கிட்டே இருக்கான். மிஸ் அப்படி இருக்காங்க, மிஸ் இப்படி இருக்காங்க. ஒரு நாள் வாசு ரொம்ப நேரம் எதையோ வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். கோமதி சமையல் ரூம்ல இருந்தே பார்த்துக்கிட்டு இருந்தா. முதல்ல ஏதோ ரெக்கார்ட் ஒர்க் பண்றான் அப்படிதான் நினைச்சா. அப்புறம் என்னடா இவ்வளவு நேரமா வரைஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா இவ வந்தது கூட தெரியல. வாசு என்ன வரைஞ்சிக்கிட்டு இருந்தான்னா ஒரு பெரிய சார்ட் பேப்பர் மாதிரி ஒண்ணுத்துல ஒரு புடவை மாதிரி ஒண்ணுத்த வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஒரு பிங்க் கலர்ல ஒரு புடவை மாதிரி அப்படியே அது அலையலையா போற அந்த புடவையும் அவன் வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். என்னடா வரையற நீ அப்படின்னு இவ கேட்டோன்னு அவனுக்கு தூக்கி வாரி போடுது. அம்மா என் வேலையை செய்ய விடாம ஏன் நீ நடுவில் நடுவில் வரன்ற? இது வேலையா இது? ஸ்கூல்ல இந்த வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்களே, இது என்னது இது அப்படின்னு இவ 4-5 தடவை கேட்டப்புறம், இதே கலர்ல தாம்மா இன்னைக்கு டியூஷன் மிஸ் வந்து சாரி கட்டியிருந்தாங்க, எவ்வளோ அழகா இருந்தது தெரியுமா அந்த சாரி அப்படின்னு சொல்றான். சொன்னோன்னா கோமதிக்கு ஒரு நிமிஷம் அப்படியே தூக்கி வாரி போட்டுது. அந்த நேரத்துல என்ன சொல்றதுன்னு யோசிக்கிற ஒரு அறிவுள்ள தாய் அவ. அதனால மகனுக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாற்றங்களினுடைய மந்திரஜால உலகத்தில் அவன் இப்போது நிற்கிறான்ற அளவு அவ புரிஞ்சுக்கிட்டான். From a boy to a man, சின்னஞ்சிறு பையனிலிருந்து இளைஞனாக உருமாற துடித்து கொண்டிருக்கிற அந்த குழந்தையினுடைய மாற்றத்தினுடைய அந்த சன்னிதானத்தில் நிற்கிற போது மௌனம் மாத்திரம்தான் அங்கே அஞ்சலியாக இருக்க முடியும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுகிற அளவு ஒரு தாயாக கோமதி இருந்தா. அந்த நேரத்துல அவ என்ன சொல்லியிருந்தாலும் அது பிரச்சனையா தான் இருக்கும். ஒண்ணுமே சொல்லல, ரொம்ப நேரம் பேசாம இருந்துட்டு அப்புறம் சாயங்காலம் அவன் வந்து டிஃபன் சாப்பிட வர்ற போது சொன்னா, வாசுக்கண்ணா நீ அன்னைக்கு அந்த சாரி வரைஞ்சிக்கிட்டு இருந்தல்ல, அதே கலர்ல அம்மாட்ட கூட நிறைய சாரி இருக்குடா, நான் நிறைய தடவை கட்டிட்டு இருக்கேனே, நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்டா. வாசு அப்படியே அவளை வெறிச்சு பார்த்தான். ஆனா எங்க டீச்சருக்கு தான்மா நல்லா இருக்காது, உனக்கு ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். கோமதிக்கு என்னவோ மாதிரி ஆயிருச்சு. வாசுவனுடைய சின்ன பிள்ளையா இருந்த போதே அவன் வயத்துல இருந்த காலங்கள் எல்லாம் அவ இப்ப நினைச்சு பாக்குறா. அவளுடைய வயத்துல அவன் இருந்த போது ரொம்ப தட்டிக்கிட்டே இருப்பான். இந்த குழந்தைங்க வந்து காலால தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, எந்நேரம் தட்டிக்கிட்டே இருப்பான் அவன். வெளியில வர துடிக்கிற அந்த உயிரினுடைய துடிப்பை அவளும் சேர்ந்து அனுபவித்த அந்த தருணங்களை இப்ப கோமதி நினைச்சு பாக்குறா. அவன் பிறந்து வந்து 5 வயசு மட்டும் அம்மாவினுடைய இடுப்புல இருந்து அவன் இறங்கவே மாட்டான். 7-8 வயசு மட்டும் அம்மா ஊட்டினா மாத்திரம்தான் அவன் சாப்பிடுவான். எல்லாத்துக்கும் அம்மா தான். அவங்க உறவுக்காரங்கெல்லாம் கூட கோமதியை வந்து கலாட்டா பண்ணுவாங்க. அப்படியே இடுக்கி வச்சுக்கிட்டே இரு பிள்ளைய, அப்புறமா நாளைக்கு அவனுக்கு கல்யாணம் ஆனாக்கா அவன் ஒய்ஃப்ட்ட நீ என்ன பதில் சொல்லுவ அப்படிலாம் கலாட்டா பண்ற அளவு அம்மா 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 அம்மான்னு சொல்லிட்டு இருந்த பிள்ளை இன்னைக்கு சொல்றான், இந்த புடவை உன்னை விட எங்க டீச்சருக்கு தாம்மா நல்லா இருக்குன்னு சொல்றான். அவனுக்குள்ள என்ன நேர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றத கோமதி வந்து தன்னுடைய மனசை செலுத்தி உணர முயற்சி செய்யறா. அந்த டீச்சர்ன்ற மகத்தான ஒரு பிம்பம் அவனுக்குள்ள ஏதேதோ உணர்வலைகளை ஏற்படுத்துவதை கோமதியால புரிஞ்சிக்க முடியுது. அன்னைக்கு வாசு டியூஷனுக்கு போயிருக்கான். அவன் போன உடனே எப்படி இருக்கும்னாக்க, ஒரு டேபிள் நடுவுல சம்பா மிஸ் அங்க உட்காந்துருப்பாங்க, வாசு இங்க உட்காந்துருப்பான். இப்படிதான் எப்பவுமே டியூஷன் நடக்கும். அந்த டேபிள் மேல கை வச்சுக்கிட்டு வாசு ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கான். இப்பெல்லாம் வாசு படிப்புல படுகெட்டி. அவன் ஸ்கூல்ல நல்ல மார்க் வாங்கணுன்றதுக்காகவோ அப்பா அம்மா தன்னை பாராட்டணுங்கிறதுக்காகவோலாம் அவன் படிக்கல. அவன் படிக்கிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், அவன் படிச்சு அவனுடைய மார்க்கை அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை சம்பா மிஸ்ட்டை கொண்டு போய் காட்டணும். சம்பா மிஸ் அதை பார்த்துட்டு வெரி குட் வாசுன்னு தட்டி கொடுக்கணும். அந்த ஒரு நொடியினுடைய அந்த ஆனந்தத்துக்காகத்தான் வாசு வந்து பயங்கரமா படிக்க ஆரம்பிச்சிட்டாப்போ ரொம்ப நல்லா படிக்கிறான். சோசியல் சயின்ஸ்லயே 90 மார்க் வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கங்களேன். அப்புறம் இங்கிலீஷ், தமிழ் எல்லாத்தையுமே நல்லா படிக்க ஆரம்பிச்சுட்டான். இன்னைக்கு கிளாஸ் நடந்துட்டு இருக்கிற போது சம்பா மிஸ் திடீர்னு வாசுவனோட கையை பிடிச்சு பார்த்தாங்க. ஏய், என்னது கையில இவ்வளோ பெரிய காயம் உனக்கு அப்படின்னாங்க. வாசு அதை அப்பதான் பாக்குறான். இது ஒண்ணும் இல்லை டீச்சர், இது என்னப்பா இவ்வளோ காயம் பட்டு ரத்தம் வருது, ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற, எங்க இந்த காயம் பட்டுக்கிட்ட? வாசு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொல்றான், இல்லை மிஸ், அந்த ரெக்கார்ட் ஒர்க் பண்றதுக்காக பென்சில் சீவுற போது பிளேடு கிழிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்னப்பா இவ்வளோ அஜாகிரதையா இருக்க, உங்க அம்மா கிட்ட போய் சொல்லி மருந்து போட்டுக்கலையா அப்படின்னு சம்பா மிஸ் கேட்குறாங்க. எங்க அம்மா இதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க டீச்சர், என் நேரம் சமையல் ரூம்லயே இருப்பாங்க. ஒரு நைட்டியை போட்டுக்கிட்டு தலையில ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்துக்கிட்டு அப்படிதான் இருப்பாங்க. இதெல்லாம் எங்க அம்மா கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு வாசு பதில் சொல்றான். சம்பா மிஸ் சொல்றாங்க, ஏய் உங்க அம்மாவை பத்தி குறை சொல்லி என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கணும்னு நினைக்காத, இது முதல்ல you must address this, ஏன்னா இந்த காயம் ரொம்ப ஆழமா இருக்கு வாசு, இரு இரு நானே உனக்கு கட்டு போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் மருந்து பஞ்செல்லாம் எடுத்துட்டு அதை அவனுக்கு க்ளீன் பண்ணி அந்த மருந்தை போட்டு துணியை வந்து சுத்தி விடுறாங்க. இந்த காயம் 6-7 நாள் ஆகியும் வாசு அந்த துணியை எடுக்கவே இல்லை. அவங்க அப்பாவே அதை பார்த்து, ஏய் என்னடா நீ ஃபூல் மாதிரி பிஹேவ் பண்ற, இந்த காயத்துக்கு இவ்வளோ நாளா கட்டு போடுவாங்க, இந்த வயசுல நாங்கெல்லாம் காயம் இருந்தா அதை சட்டை பண்ணாம போயிட்டு இருந்தோம், நீ என்னவோ ஒரு துணியை சுத்திக்கிட்டு 7 நாளா அதோடயே இருந்துகிட்டு இருக்க, நீ எடுத்து வீசி எறிடாத அப்படின்னு அப்பா திட்டின பிறகுதான் அந்த கசங்கி போன பழைய அழுக்கான துணியை மனமே இல்லாம எடுத்து வாசு தூக்கி எறிஞ்சான்னு பாத்துக்குங்களேன். அந்த அளவு வாசுக்கு வந்து சம்பா டீச்சர் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி. ஒரு நாள் வாசு டியூஷனுக்கு போய்கிட்டு இருந்தான். அன்னைக்கு டீச்சருக்கு வந்து திடீர்னு விக்கல் வந்துருச்சு. டியூஷனுக்கு போற பல நாட்கள்ல வாசு ஒன்று அப்சர்வ் பண்ணியிருக்கான். என்னன்னாக்க, இவன் ஏதாவது எழுத சொல்லிட்டோ இல்லை படிக்க சொல்லிட்டோ டீச்சர் வேற ஒரு டேபிளுக்கு போய் ஏதோ லெட்டர் எழுதிக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி எங்கேயோ வெறிச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. வாசு வந்து டீச்சர் ஐயோ ஓகே, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா டீச்சர், நான் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறேன் டீச்சர் அப்படிலாம் சொல்லுவான். சி சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாசு, நீ எழுதிக்கிட்டு இருந்தல்ல அதனால தான் நான் வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு டீச்சர் சொல்லுவாங்க. இன்றைக்கும் கூட டீச்சர் அப்படியே தான் ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு திடீர்னு விக்கல் வந்துருச்சு. வாசு நீ உள்ளே போய் எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வானாங்க. இதுக்குள்ள வாசு அவங்க வீட்டில் ரொம்ப ஃபெமிலியர் ஆயிட்டான். அந்த வீட்டில் எங்கே வேணாலும் போகிற உரிமை அவனுக்கு இருக்கு. அந்த வீட்டில் சம்பா டீச்சரை தவிர அவங்க அப்பா அம்மா தானே இருக்காங்க. அவங்களுக்கும் அவன் செல்ல பிள்ளை மாதிரி தான். சம்பா டீச்சரினுடைய அம்மா வந்து சமையல் உள்ள இருந்தாங்க. அங்கே போய் அவங்கள்ட்டலாம் கொஞ்சம் நேரம் அரட்டை அடிச்சுட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு வாசு வெளியில வந்த போது அவன் கண்ட காட்சி என்ன? வீட்டு வாசல்ல யாரோ வர்றாங்க. சம்பா டீச்சர் கதவை திறந்து யாருன்னு பார்த்துட்டு உற்சாகத்துல ஆஹா அப்படியா அப்படின்னு கத்துற மாதிரி வாசு பார்க்கறான். வந்தது ஒரு ஆண், ஒரு வாலிபன், ஒரு இளைஞன், ஒரு 27, 28 அல்லது 30 வயசு இருக்கக்கூடிய நல்ல டாலா இருக்கிற ஒரு வாலிபன். அவன் உள்ள வர்றதை வந்து வாசு பார்த்த உடனே தண்ணியோட அப்படியே நின்னுடுறான். வந்தவன் சும்மா இல்லை, அப்படியே சம்பா டீச்சரை ஒரு தூக்கு தூக்கி கீழே வைக்கிறான். பார்த்த உடனே வாசுவுக்கு வந்தது என்ன? நம்ப முடியாத ஒரு உணர்ச்சியா, பொறாமையா, என்னன்னே சொல்ல தெரியல. ஆனா நகர முடியல அவனால, அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியல. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு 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 கொஞ்ச நேரம் பேசுறாங்க. சம்பா டீச்சர், ஏய் என்னது லீவு கிடைச்சிருச்சுன்னு நீ எனக்கு ஒரு லெட்டர் போட்டியா, ஒரு தகவல் கூட சொல்லல, வந்து அப்படியே நிக்கிற நீன்னு சர்ப்ரைஸ் அப்படின்னு அந்த ஆண் வந்து பதில் சொல்றான். அதுக்குள்ள சம்பா டீச்சரோட அப்பா அம்மா எல்லாம் வந்துட்டாங்க. இவங்க பேசிக்கிறதுல இருந்து வாசுவுக்கு அப்பதான் ஒரு விஷயம் தெரியுது, வந்தது சம்பாவினுடைய கணவர் என்ற விஷயம் வாசுவுக்கு தெரிகிறது. டீச்சர் சொல்றாங்க, வாசு என்ன பார்த்துட்டு இருக்க, எங்க வீட்டுக்காரர் தான் ஆர்மியில இருக்காரு, அவருக்கு லீவே கிடைக்கல 6 மாசமா, இப்போ லீவ் கிடைச்சு வரப்போற தகவலை என்கிட்ட சொல்லாம சர்ப்ரைஸா வந்து நிக்கிறாரு பாரு இவரு. சரி சரி அந்த தண்ணியை கூட எனக்கு இன்னும் விக்கல் சரியா போகல அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. வாசு ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு சொம்புல வச்சிருக்கான். அதை எடுத்துக்கிட்டு நடந்து வரான். ஒரு அடிக்கும் இன்னொரு அடிக்கும் நடுவுல ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது அவனுக்கு? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுன்னா கிட்டத்தட்ட பறந்து போகிற வாசுவா இவ்வளவு மெதுவா ஆமையை போல நடந்து வரான். அவங்க கிட்ட வந்துட்டு டீச்சர் கிட்ட தண்ணியை கொடுக்க போற நேரத்துல அந்த நாற்காலியில கை இடிச்சு அந்த பெரிய பாத்திரம் வந்து அந்த சம்பா டீச்சரனுடைய கணவரனுடைய காலில் விழுந்துருது. ஐயோ அப்படின்னு அவன் கத்திடுறான். அவன் இந்த சம்பா டீச்சர் வந்து, ஏ வாசு என்னடா பண்ற, பார்த்து கொடுக்க மாட்டேன், பாத்திரத்தை போய் காலில் போட்டுட்டே அப்படின்னு கொஞ்சம் கடுமையா சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். அங்கிருந்து ஓட்டமா ஓடி அந்த 2 தெருவை கடந்து தன்னுடைய வீட்டுக்குள்ள வந்து வீட்டு கதவை திறந்து தன்னுடைய அறைக்கு போய் கட்டில் மேல விழுந்தவன் தான் வாசு. குமுறி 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 அழுதுகிட்டு இருக்கான். கோமதி என்னவோ எதுவும் தெரியாம ஓடி வந்து பாக்குற, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு. எந்த கேள்விக்கும் அவன்கிட்ட இருந்து பதில் இல்லை. அதுக்குள்ள சம்பா டீச்சர் வீட்டுல இருந்து கோமதிக்கு ஃபோன் வந்தது. ஒன்றும் இல்லை, அந்த ஏதோ ஒரு பாத்திரத்தை கீழே போட்டுட்டான், ஏன்டா இப்படி போட்டேன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன், அதுக்குள்ள ஓடி வந்துட்டான். எனக்கு ஒன்றும் அவன் மேல கோவம்லாம் இல்லை, நீங்க சொல்லிட்டு திரும்ப டியூஷனுக்கு வர சொல்லுங்க, பாடம் பாதியில நிக்குது அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. கோமதி அதை வந்து சொல்லி பாக்குற, திரும்ப போடா பாதி பாடத்துல வந்துட்டியாமேன்னு. வாசு அதெல்லாம் கேட்கிற மனநிலையிலேயே இல்லை. குமுறி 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 ஏன் அழுதுகிட்டு இருக்கான் வாசு? கோமதி தன்னுடைய மகனையே பார்த்துக்கிட்டு இருக்கா. வாசுவை கிளாஸ்ல எல்லாரும் எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க? கோடுன்னு கூப்பிடுவாங்க, அதாவது லைன். ஏன்னா அவ்வளவு மெல்லிசா இருப்பான். அந்த வயசுல பசங்க அப்படிதானே இருக்கும், சதையே வைக்காம ஆனா ஒசரம் மட்டும் கூடிக்கிட்டே போகும். அந்த மகனை இப்பதான் புதுசா பாக்குற மாதிரி கோமதி பார்த்துக்கிட்டு இருக்கா. அவனுடைய மேலுதட்டுல சின்னதா கருப்பா ஒரு கோடு இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மீசை வர்றதுக்கான துவக்கம் தான், இன்னும் மீசையெல்லாம் வரல. அவனுடைய கன்னத்துல சின்ன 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 ஒரு காயம் மாதிரி வந்திருக்கிறது வந்து வேர்க்குரு கிடையாது, அது அந்த வயதிலேயே வருகின்ற அந்த முகத்துல வர்ற ஒரு பரு. இப்பெல்லாம் இதெல்லாம் தன்னுடைய பையனை முதல் முறையா பாக்குற மாதிரி கோமதி பார்த்துக்கிட்டே இருக்கா. தன்னுடைய பையன் ஏன் அழறான்றது அவளுடைய மனசுக்கு நல்லா புரிஞ்சு போயிருச்சு. ஆனா இந்த பையனை பார்த்து என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு கோவிக்கவோ அவனை கடிந்து சொல்லவோ என்ன ஆயிடுச்சுன்னு இந்த அமக்களம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவோ கோமதி இப்ப முற்படவே இல்லை. தன் மகனை பார்த்துக்கிட்டே இருக்கா. அவளுடைய மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான் தோன்றுகிறது, என் மகன் ஒன்றும் கெட்டவெல்லாம் கிடையாது, அவன் ரொம்ப நல்ல குழந்தை அவன். ஆனா ஒரு விளிம்பிலிருந்து இன்னொரு விளிம்புக்கு போகிற ஒரு டிரான்சிஷன்ல இருக்கான் அவன். இந்த டிரான்சிஷன்ல அவனே எதிர்பார்க்காத ஒரு அனுபவம் அவனுக்கு கிடைத்து விட்டது. அவனுக்கு எவ்வளவோ பெண்களை தெரியும், அம்மாவை தெரியும், தங்கையை தெரியும், கசின்ஸ் இருக்காங்க, சித்தி இருக்காங்க, அத்தை இருக்காங்க, பக்கத்து வீட்டுல கேர்ள்ஸ் இருக்காங்க, கிளாஸ்லயே கேர்ள்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க. அந்த எந்த பெண்ணிலும் அவன் அனுபவித்திராத ஏதோ ஒரு பரவசத்தை சம்பா டீச்சர்ட்ட அவன் வந்து பார்த்துட்டான். அவன் அது அவன் தப்பான குழந்தைன்றதுனால இல்லை, ஒரு விழிக்க துவங்குகிற ஒரு ஆண்மைக்கு முன் தரிசனம் தருகிற ஒரு பெண்மையை வாசு சந்திச்சிருக்கான். ஆனா கூடிய சீக்கிரமே அதுல இருந்து மீண்டு வந்துருவான். இப்ப அவனுக்கு கிடைத்த அந்த தரிசனமும் அந்த தரிசனத்துக்கு பின்னாலே இருந்த அந்த பெண் ஒளி, சம்பா டீச்சர் ஒவ்வொரு முறை அவனை பார்த்து வெரி குட்னு சொன்ன போதும், அவனை தட்டி கொடுத்த போதும், அவனை பார்த்து சிரிச்ச போதும், அது ஒளியின் மழையில் நனைந்தது போன்ற ஒரு பரவசத்தை அவனுக்குள்ள ஏற்படுத்தியது எல்லாமே வாழ்க்கையில எல்லாரும் கடந்து போகின்ற காலகட்டம் தான். ஆனா அந்த சம்பா டீச்சருக்கு ஒரு கணவர் இருக்கான்ற அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் குமுறி குமுறி அழுகிற அந்த குழந்தையை பார்க்கிற போது கோமதிக்கு தோன்றியது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாள்ல சரியாயிடும். இந்த மாதிரி பரவசமும் அதற்கு பிறகு வருகிற துக்கமும் மாறி மாறி வந்துதான் ஒரு சின்ன பையன் இளைஞனாக காலடி எடுத்து வைக்கிற பயணம் இப்படிதான் கஷ்டமா இருக்கும். கஷ்டமா இருக்கிற அந்த பயணத்தில் அவர்கள் தனியாகத்தான் பயணம் செய்யணும், கூட யாருமே வர முடியாது. ஆனா அப்பாவும் அம்மாவும் பக்கத்துல இருந்து அந்த குழந்தைகிட்ட it's okay, it's all part of growing up அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அந்த குழந்தைகள் அந்த பருவத்திலிருந்து சந்தோஷமா மீண்டு வந்துடுவாங்க. நான் அதைத்தான் செய்யணும் அப்படின்னு கோமதி தன் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட ஏன் அழற, என்னாச்சு, எந்த கேள்வியும் கேட்காமல் அழுது கொண்டிருக்கிற தன்னுடைய மகனுடைய தலையை மாத்திரம் தடவி கொடுத்து கொண்டு கோமதி பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்தாள் என்று சொல்வதோடு சூடாமணி கதையை முடிக்கிறார். இந்த கதையை படிச்சு முடிச்ச உடனே உண்மையிலே எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. அந்த கட்டத்திலே இருக்கிற மகனோ மகளோ அவங்க ஒரு டிரான்சிஷன் வழியா போயிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஏற்படுகிற சில அனுபவங்கள் வயதில் மூத்த அப்பா அம்மாவுக்கு விபரீதமா கூட தோணும். அதுல விபரீதம் இல்லை, it's part of growing up. அவங்க பக்கத்திலே இருங்க, அவங்க கையை பிடிச்சுக்குங்க, என்ன நடந்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்ற ஒரு ஆறுதலை மாத்திரம் அவர்களுக்கு அப்பா அம்மாக்கள் கொடுத்தால் போதும், அதிலிருந்து அவர்கள் மீண்டு வந்து விடுவார்கள் என்ற அபாரமான மெசேஜை சூடாமணி மாதிரி இவ்வளவு நுட்பமா இவ்வளவு மென்மையா வேறு யார் சொல்ல முடியும்? நன்றி, வணக்கம்.
Hats and Curd.